சில நல்ல அமல்கள், அதை இன்ஷா அல்லாஹ் நீ பார்த்துடலாம். நாளைக்கு நம்ம வேற தலைப்பு, இதே இதனுடைய தலைப்பு வேற ஒரு தொடர்ச்சிக்கு நம்ம போவோம். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சில முகங்கள். சஹீஹுல் புகாரில 4670 மறுமை அத்தியாயம் 75 வசனம் 22 அல்லாஹ் சொல்கிறான், சில முகங்கள் நாளைக்கு மறுமையிலே சந்தோஷமாக இருக்கும். உஜூஹு யௌமைதி முஸ்ஃபிரா வாஹிகத்து முஸ்தபுஷிரா, சந்தோஷமாக அழகாக பார்ப்பதற்கே அற்புதமாக இருப்பார்கள். என்ன காரணம்? ஆம், இந்த இஸ்லாத்தை நாங்கள் பின்பற்றினோம், இந்த இஸ்லாத்திற்காக வேண்டித்தான், இந்த நாளைக்காக வேண்டித்தான். மக்கள் எல்லாம் மோசமாக நடக்கும் பொழுது, மக்கள் எல்லாம் ஓபாசம் பார்க்கும் பொழுது, மக்கள் எல்லாம் பொருளாதாரம் பொருளாதாரம் என்று தங்களுடைய வாழ்க்கையை அழித்துக் கொண்டிருக்கும் பொழுது, அல்லாஹ் ஒரு வாழ்க்கையை தயார்படுத்தி வைத்திருக்கிறான், அல்லாஹ் ஒரு வாழ்க்கையை எங்களுக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிறான் என்ற ஒரு நோக்கத்திற்காக வேண்டி நாங்கள் செய்த நன்மைகளுடைய கூலிகளை பார்க்க போகிறோமே, எந்த ரப்பை எங்களுடைய வாழ்க்கையில் நம்பினோமோ அந்த ரப்பை பார்க்க போகிறோமே, எந்த தூதரை எங்களுடைய உயிரை விட நேசித்தோமோ அந்த தூதரை பார்க்க போகிறோமே, எந்த தூதரினுடைய வாழ்க்கையை பின்பற்றி எங்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக அபூபக்கரும் உமரும் பிலாலும் உஸ்மானும் இருந்தார்களோ அவர்களை எல்லாம் பார்க்க போகிறோமே என்ற சந்தோஷத்தால் அல்லாஹ் சொல்கிறான், உஜூஹு யௌமைதி முஸ்ஃபிரா வாஹிகத்தும், சிரித்தவர்களாக சந்தோஷமானவர்களாக அழகாக இருப்பார். இது ஒரு கூட்டம்.